வணக்கம் A to Z fun talkies நேயர்களே, இது ரிஷப ராசியின் 2023 ஜனவரி மாத பொது பலன். ரிஷப ராசி அன்பர்களுக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு தருணம் இது. திருமணத்திற்கு காத்திருக்கும் ரிஷபராசி நேயர்களே, திருமண நிச்சயிக்கப்படும் காலமாக இது இருக்கப் போகிறது. குடும்பத்தில் திருமணம் அல்லது வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது. மாணவர்கள் படிப்பில் மந்தமாக இருந்தாலும் நல்ல மதிப்பெண்களை எடுத்து சாதிப்பதற்கான வாய்ப்பு கூற்றுகள் அதிகமாக உள்ள மாதம் இது. உங்கள் கடனை திருப்பி செலுத்த இந்த மாதம் சரியாக இருக்கும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது காலப்போக்கில் சரியாகிவிடும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஜோதிடம் போன்ற ரகசிய அறிவியலில் அதிக ஆர்வம் காட்டலாம். இந்த மாதம் பங்கு மற்றும் பங்குச் சந்தைகளில் அதிக லாபம் கிடைக்கும். வேறு ஊர் செல்லும் அன்பர்களுக்கு செலவுகள் ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றுவதற்கும் அதற்காக சில உதிரி பாகங்கள் வாங்குவதற்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். பணிச்சுமை, வேலைச்சுமை அழுத்தம் காரணமாக வேலையில் இருப்பவர்கள் குழப்பத்தால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. தினசரி தியானம் செய்து வர மன கஷ்டத்தில் இருந்து விடுபடலாம். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்காமல் போகலாம். இருப்பினும் நீங்கள் இப்பொழுது மேல் அதிகாரிகளிடமிருந்து சிறந்த ஆதரவை பெறுவீர்கள். கைத்தறி ஆடை தொழில் ஈடுபட்டவர்கள் கைத்தறி ஆடைகளை வெளிநாட்டிற்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்து கணிசமான லாபத்தை பெறும் காலம் இது. பழங்கால நகைகளை செய்பவர்களுக்கு வெளிநாட்டு வணிக முதலீடுகளால் கணிசமான லாபத்தை பெறும் காலம். இந்த நேரத்தில் புதிய முதலீடுகளை செய்யாமல் இருப்பது நல்லது. மருத்துவத்துறையில் அரசு பணியில் உள்ள ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் வேலை உயர்வு கிடை. மனிதவள மேம்பாட்டுத்துறை வல்லுநர்கள் வெளிநாட்டில் பணிபுரியும் வாய்ப்புகளை பெறலாம். சொந்தமாக தொழில் தொடங்க விரும்புவோருக்கு தங்கள் திட்டத்தை செயல்படுத்த இந்த மாதம் ஏற்றதாக இருக்கும். தூக்கமின்மை மற்றும் இரைப்பை குடல் அலர்ஜி போன்ற உடல் உபாதைகளால் நீங்கள் சிரமப்பட நேரிடலாம். மற்றும் அஜீரணக் கோளாறு, கான்ஸ்டிபேஷன் போன்ற உபாதைகளும் ஏற்படலாம். கவனமாக இருங்கள். தண்ணீர் அதிகமாக பருகுங்கள். உங்கள் மருத்துவரை அணுகி உடல் பரிசோதனை செய்து கொள்ளும் நேரம் இது. வரும் முன் காப்போம் என்பதே சாலச் சிறந்ததாகும். ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற்று தகுந்த சிகிச்சை எடுத்துக்கொண்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் தாயார் கழுத்து அல்லது தோள்பட்டை வலியாலும் உங்கள் தந்தை கால் வலி அல்லது நரம்பு தளர்ச்சியாலும் பாதிக்கப்படலாம். அவர்களை சம்பந்தப்பட்ட மருத்துவர்களிடம் அழைத்து சென்று பிரச்சனையை முளையிலேயே கிள்ளி போடுங்கள். பள்ளி மாணவர்கள் தங்கள் பாடங்களை முழுமையாக படிப்பதுடன் எதை படித்தாலும் அதை தக்க வைத்துக் கொள்வது கடினமாக இருக்கலாம். அதிக கவனத்துடன் படிக்க வேண்டியிருக்கும்.
இருப்பினும் படித்து முடித்து வேலை தேடுபவர்கள் நல்ல சம்பளத்துடன் பொருத்தமான வேலை அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வெளிநாட்டில் உயர்கல்வி பயில விரும்பும் மாணவர்களுக்கு தங்கள் விருப்பம் நிறைவேறும். மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு நிதி நிலைமை மிகவும் நல்லதாக இருக்கிறது. ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் தேவைப்படுகிறது. மறவாமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றும் சனிப்பெயர்ச்சி 2023 முழு விவரத்தையும் அதில் கூறியுள்ளேன். அதனை கேட்டு பயன்பெறவும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.